Sudar நேயர்களுக்கு வணக்கம். உக்ரைன் அமைதியை விரும்பவில்லை என்றால் ரஷ்ய இராணுவ வழியில் அனைத்து சிறப்பு ஆபரேஷன் இலக்குகளை அடையும் என அந்நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்த கருத்து சர்வதேசத்தின் கவனத்தை பெற்றுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையே பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட போர் நிறுத்த விவகாரத்துக்கு மத்தியில் குறித்த கருத்தானது அச்ச நிலையையும் தூண்டியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையில் கடந்த 4 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் போரில் பல சொத்துக்கள் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. இது சர்வதேச பொருளாதாரத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் உக்ரைன் பிராந்தியங்களை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுப்பதும் ஐரோப்பாவின் மிகப்பெரிய அணு உலையான சபோரிசியாவை ரஷ்யாவிடம் ஒப்படைக்கவும் உக்ரைன் மறுப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மக்களிடையே வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாற்றப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இதன்படி நேற்றைய தினம் புளோரிடாவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்திக்கவுள்ள பின்னணியில் மேற்கண்ட கருத்தை ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்நிலையில்தான் புடின் மேற்படி கருத்தை பகிரங்கப்படுத்தியுள்ளார். மேலும் உக்ரைன் ரஷ்யா எல்லையில் பாதுகாப்பு நகர்வுகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்றும் ரஷ்ய படைகள் டான்பாஸ் மற்றும் சபோரோசியே பிராந்தியத்தில் முன்னேறிக் கொண்டிருக்கிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்தாலியில் பாலஸ்தீன மக்களுக்கான மனிதாபிமான உதவி என்ற பெயரில் ஹமாஸ் அமைப்பிற்கு சுமார் 7 மில்லியன் யூரோக்கள் நிதி திரட்டி அனுப்பியதாக 9 பேரை இத்தாலிய காவல்துறை கைது செய்துள்ளது. இத்தாலியில் பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவு மற்றும் நிதி பிரிவு காவல்துறை இணைந்து நடத்திய அதிரடி சோதனையில் இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் பாலஸ்தீனம் பொதுமக்களுக்கு உதவும் நோக்கில் நிதி திரட்டுவதாக தெரிவித்து ஒரு சிக்கலான நிதி திரட்டும் முறையை பயன்படுத்தி ஹமாஸ் அமைப்புக்கு இவர்கள் பணத்தை அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திரட்டப்பட்ட நிதியில் 71% அதிகமான தொகை ஹமாஸின் இராணுவ பிரிவுக்கும் தற்கொலைப்படை தாக்குதலில் ஈடுபட்டவர்களின் குடும்பங்களுக்கும் பயங்கரவாத வழக்குகளில் கைதானவர்களுக்குமான ஆதரவு நிதியாகவும் மாற்றப்பட்டுள்ளது. கைது நடவடிக்கையோடு சேர்த்து சுமார் 8 மில்லியன் யூரோக்கள் மதிப்பிலான சொத்துக்களையும் இத்தாலிய காவல்துறை பறிமுதல் செய்துள்ளது. ஹமாஸின் நிதி திரட்டும் அமைப்பில் இவர் முக்கிய பங்கு வகித்ததாக காவல்துறை கருதுகிறது. இருப்பினும் தன் மீதான குற்றச்சாட்டுகளை அவர் மறுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடன் ஈரான் தற்போது ஒரு முழு அளவிலான போரில் ஈடுபட்டுள்ளதாக அந்நாட்டு ஜனாதிபதி மசூத் பெசெஸ்கியான் தெரிவித்துள்ளார். ஈரானின் ஆன்மீக தலைவர் அயத்துல்லா அலி கமேனியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியான நேர்காணலில் இதனை பகிர்ந்துள்ளார். இந்நிலையில் இந்த மோதலானது 1980களில் ஈராக் மற்றும் ஈரான் இடையே நடந்த மிக கொடிய போரை விடவும் மேலானது எனவும் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எதிர்வரும் திங்கட்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்திக்கவுள்ளார். இந்நிலையில் இந்த சந்திப்பில் ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து முக்கியமாக விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே கடந்த ஜூன் மாதம் நடந்த 12 நாள் வான்வழி போரில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் தாக்குதலால் ஈரானின் முக்கிய இராணுவ தளபதிகள் மற்றும் அணுசக்தி விஞ்ஞானிகள் உட்பட 1100 பேர் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல்களில் இஸ்ரேலில் 28 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மியன்மாரில் கடந்த 2021ஆம் ஆண்டு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு முதல் முறையாக பொது தேர்தல் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்த தேர்தலை ஒரு போலி தேர்தல் என சர்வதேச சமூகமும் மியன்மாரின் ஜனநாயக ஆதரவு அமைப்புகளும் கடுமையாக சாடியுள்ளன. மியன்மாரின் 330 தொகுதிகளில் 274 தொகுதிகளில் மட்டுமே தேர்தல் நடைபெறுகின்றது. இதனிடையே மியன்மாரின் முக்கிய தலைவரான ஆங் சான் சூகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது கட்சியான தேசிய ஜனநாயக லீக் கலைக்கப்பட்டு தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் இராணுவத்தின் ஆதரவு பெற்ற யூனியன் ஒற்றுமை மற்றும் மேம்பாட்டு கட்சி பெரும்பான்மையான இடங்களை வெல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் தேர்தலை விமர்சிப்பவர்களுக்கு மரண தண்டனை வரை வழங்கக்கூடிய புதிய சட்டத்தை இராணுவம் அரசாங்கம் நடைமுறைப்படுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் இங்கிலாந்து, ஐரோப்பிய நாடுகள் இந்த தேர்தலை ஒரு ஏமாற்று வேலை என்று தெரிவித்துள்ளன. மக்களை கட்டாயப்படுத்தி வாக்களிக்க வைப்பதன் மூலம் இராணுவ ஆட்சிக்கு அங்கீகாரம் தேட முயல்கிறது மியன்மார் ஜுண்டா என்று மனித உரிமைகள் அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. தேர்தல்கள் முடிவுகள் எதிர்வரும் ஜனவரி மாத இறுதியில் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்யாவிடமிருந்து அதிகரித்து வரும் அச்சுறுத்தல்களை கருத்தில் கொண்டு சுவிட்சர்லாந்து தனது இராணுவ செலவினங்களை அதிகரிக்க வேண்டும் என அந்த நாட்டின் இராணுவ தளபதி கோரியுள்ளார். ஒரு முழு அளவிலான தாக்குதல் சுவிட்சர்லாந்து மீது முன்னெடுக்கப்பட்டால் தற்போதைய சூழலில் அதிலிருந்து சுவிட்சர்லாந்தால் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். மேலும் மிக முக்கியமான உட்கட்டமைப்பு மீது வெளிநாடுகளிலிருந்து முன்னெடுக்கப்படும் தாக்குதல்களை எதிர்கொள்ள சுவிட்சர்லாந்து தயாராக இருக்க வேண்டும் என்றும், ஆனால் நாட்டின் இராணுவத்திற்கு போதுமான ஆயுத பற்றாக்குறை இருப்பதையும் தளபதி தாமஸ் சூஸ்லி சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு உண்மையான அவசர நிலையின் போது மொத்த வீரர்களில் 1/3 பங்கினருக்கு மட்டுமே முழுமையான ஆயுதங்கள் வழங்கப்படும் நெருக்கடியான சூழல் இருக்கிறது என்பதை அறிவது கவலைக்குரியது என்றார். ஆனால் இந்த திட்டம் செலவு மீறல்களை எதிர்கொள்கிறது. அதே நேரத்தில் கடுமையான பெடரல் நிதி நெருக்கடிக்கு மத்தியில் பீரங்கி மற்றும் வெடிகு மருந்துகளுக்கான செலவினங்கள் குறித்து விமர்சகர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
போரென்றால் சுவிட்சர்லாந்து விலை இருப்பதற்கு நடுநிலைமை பாதுகாப்பு அளிக்கும் என்ற தவறான நம்பிக்கையே காரணம் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். நடுநிலைமைக்கு ஆயுதங்களால் பாதுகாக்க முடிந்தால் மட்டுமே மதிப்புண்டு என்றும் சூஸ்லி தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்து தனது பாதுகாப்பு செலவினங்களை 2032ஆம் ஆண்டுக்குள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் 1% படிப்படியாக உயர்த்த உறுதியளித்துள்ளது. தற்போது 0.7% மட்டுமே செலவிட்டு வருகின்றது. இதே நிலை நீடித்தால் சுவிஸ் ராணுவம் சுமார் 2050ஆம் ஆண்டில் தான் முழுமையாக தயாராகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் தலைநகர் மீதான ரஷ்யாவின் உக்கிரமான தாக்குதலுக்கு மத்தியில் ரஷ்ய அதிபர் புதினை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கடுமையாக விமர்சித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து 20 அம்ச அமைதி திட்டத்தை பற்றி விவாதிக்க உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்திற்கு செல்ல திட்டமிட்டிருந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர் ரஷ்யாவின் சமீபத்திய தாக்குதல்களை சுட்டிக்காட்டி, நாங்கள் அமைதியை விரும்புகிறோம், ஆனால் அவர் ஒரு போர் மனிதர் என்று குறிப்பிட்டார். உக்ரைன் தலைநகர் கீவ் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று முன்தினம் அதிகாலை தொடங்கிய ரஷ்யாவின் வான்வழி தாக்குதல் சுமார் 10 மணி நேரம் நீடித்தது. இந்த தாக்குதலில் ஈரானிய தயாரிப்பான 519 ஷாஹத் ட்ரோன்கள் மற்றும் ஹின்ஸ்கால் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் உட்பட 40 ஏவுகணைகளை ரஷ்யா ஏவியதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த கொடூர தாக்குதலில் 2 பேர் உயிரிழந்தனர் மற்றும் 2 குழந்தைகள் உட்பட 32 பேர் படுகாயமடைந்தனர். முதியோர் இல்லம் ஒன்றிலிருந்தும் பலர் மீட்கப்பட்டனர். பாகிஸ்தான் ராணுவ தளபதிக்கு இங்கிலாந்தில் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்ட விவகாரத்தில் பிரிட்டன் துணை தூதரை நேரில் அழைத்து பாகிஸ்தான் அரசு தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மற்றும் அவரது மனைவி புஷ்ரா பீபி ஆகியோருக்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு 17 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் இங்கிலாந்தின் பிராட்போர்ட் நகரில் கடந்த 23ஆம் தேதி நடந்த போராட்டத்தின் போது இம்ரான்கானின் பெண் ஆதரவாளர் ஒருவர் பேசும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. அந்த வீடியோவில் 1988ஆம் ஆண்டு ஜெனரல் ஜியா உல் ஹக் கொல்லப்பட்டது போல தற்போதைய பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீரை கார் வெடிகுண்டு மூலம் கொலை செய்ய போவதாக அவர் பகிரங்கமாக மிரட்டல் விடுத்தார். இந்த வன்முறையை தூண்டும் வீடியோ விவகாரம் பூதாகரமான நிலையில் பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் இஸ்லாமாபாத்தில் உள்ள இங்கிலாந்து துணை தூதர் மாட்கானலை நேரில் அழைத்து தனது அதிகாரப்பூர்வ எதிர்ப்பை பதிவு செய்தது. பேச்சு சுதந்திரம் என்ற பெயரில் கொலை மிரட்டல் விடுப்பதை ஏற்க முடியாது என்றும் பாகிஸ்தான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்த இங்கிலாந்து தூதரகம் இச்சம்பவம் தொடர்பான முழுமையான ஆதாரங்களை அளித்தால் காவல்துறை மூலம் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளது.
உக்ரைன் ரஷ்யா இடையே நேற்றைய தினத்துடன் 1403வது நாளாக போர் நீடித்து வருகின்றது. இந்நிலையில் இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஆதரவளித்து வருகின்றன. இந்நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி நேற்றைய தினம் கனடா சென்றார். அவர் கனடா பிரதமர் மார்க் கார்னியை சந்தித்தார். இந்த சந்திப்பிற்கு பின் இருவரும் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது உக்ரைனுக்கு 2.5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதியுதவி வழங்குவதாக கனடா பிரதமர் கார்னி அறிவித்தார். இந்த நிதியுதவி உக்ரைனை மறுகட்டமைப்பு செய்யவும் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் உதவும் என்றார். இதனையடுத்து கனடா பயணத்தை நிறைவு செய்த ஜெலன்ஸ்கி அங்கிருந்து அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். அவர் இன்னும் சில மணி நேரங்களில் டொனால்டு ட்ரம்பை சந்திக்கவுள்ளார். தஜிகிஸ்தான் நாட்டின் எல்லையில் ஆப்கானிஸ்தான் அமைந்துள்ளது. இந்நிலையில் ஆப்கானிஸ்தானிலிருந்து எல்லை வழியாக தஜிகிஸ்தானுக்குள் நேற்று முன்தினம் சிலர் அத்துமீறி நுழைய முயற்சித்துள்ளனர். தஜிகிஸ்தானின் ஷோகின் மாவட்டம் கவோ கிராம எல்லை வழியாக நுழைய முயன்றுள்ளனர். அப்போது எல்லையில் பாதுகாப்பு பணியில் இருந்த பாதுகாப்பு படை வீரர்கள் அந்த கும்பலை தடுக்க முயன்றுள்ளனர். அப்போது அந்த கும்பல் துப்பாக்கிச்சூடு நடத்தியது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் பாதுகாப்பு படையினர் 2 பேர் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு படையினர் நடத்திய பதிலடி துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் உயிரிழந்தனர். இருதரப்புக்கும் இடையே நடந்த மோதலில் 5 பேர் உயிரிழந்தனர். இந்த மோதலால் ஆப்கானிஸ்தான் தஜிகிஸ்தான் எல்லையில் பதற்றமான சூழ்நிலை உருவாகியுள்ளது.